ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற ரெசிபி வந்து பருப்பு ரசம். இப்போ வந்து நாங்கள் இந்த பருப்பு ரசத்தை தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் பழப்புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கிறேன். அதே மாதிரி ஒரு நாலு தக்கா அஞ்சு தக்காளி பழத்தை வந்து முழுசாக எடுத்துக்கிறேன். நாலு கீரி. ஒரு வெங்காயத்தை சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பெருஞ்சீரகம், பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். மிளகு, கொத்தமல்லி, கொத்தமல்லியில் வெள்ளைப்பூடு வந்து தோல் உரிக்காமல் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் பருப்பு ரசத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இந்த பருப்பு ரசத்தை எப்படி தயாரிக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் இந்த பழப்புளிக்குள்ளே வந்து தக்காளி பழத்தை வந்து இந்த மாதிரி கையால் நசிச்சு விட்டுக்கொள்வோம். தக்காளி பழம் கொஞ்சம் கூடுதல் எடுத்தபடியாக பழப்புளி கொஞ்சம் குறைவாக எடுத்திருந்தேன். இப்போ வந்து நாங்கள் எல்லா தக்காளி பழத்தையும் வந்து நசிச்சு விட்டுட்டோம். இப்போ அதோடு சேர்த்து கொத்தமல்லியிலையும் போட்டு கையால் நசிச்சு கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கொத்தமல்லியிலையும் போட்டு நல்லா நசிச்சாச்சு. இந்த மாதிரி நீங்கள் நசிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இது ஒரு பக்கத்தில் வச்சுட்டு மற்ற பொருட்களை நாங்கள் ரெடி பண்ணிக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் மிக்சியில் போட்டு கொத்தமல்லி, மிளகு, பெருஞ்சீரகம், வெள்ளைப்பூடு இதை நாங்கள் அரைச்சி எடுத்துக்கொள்வோம். இதை வந்து நாங்கள் நல்லா பவுடராக அரைக்காமல், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் இதை அரைச்சி எடுத்துட்டோம். இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளை அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் ரசத்தை எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி பார்ப்போம். ரசத்துக்கு வந்து பருப்பை அவிச்சு எடுத்துக்கொள்வோம். பருப்பு அவிக்கக்குள்ள வந்து நாங்கள் அதோடு சேர்த்து கொத்தமல்லி தண்டு கொஞ்சம் போட்டு அவிச்சு கொள்வோம். அப்போ வந்து ரசத்துக்கு நல்ல டேஸ்ட்டாக வரும். கொத்தமல்லி தண்டோடு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். பருப்பை அவிச்சு எடுத்துட்டோம். இதை வந்து நாங்கள் இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை வேறு அவிச்சு கொள்வோம். அந்த ரசத்தை ஆக்கிறதுக்கு இப்படி ஒரு சட்டியில் எண்ணெய் விட்டு கொள்வோம். இப்போ எண்ணெய் சூடாகி வரட்டும். வந்து எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கொள்வோம். வெங்காயத்தை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி கொள்வோம். வெங்காயம் வதங்கி வர டைமில் வந்து நாங்கள் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கொள்வோம். காஞ்ச மிளகாய் சேர்த்து வதக்கி கொள்வோம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறத்துக்கு மாறி வந்திருக்கு. இந்த டைமில் நாங்கள் ரெடி பண்ணி வச்ச ரசப்பொடியை சேர்த்துக்கொள்வோம். இது நாங்கள் இப்போ பச்சை அரைச்சபடியாக இதை சாதுவாக வதக்கி கொள்வோம். இப்போ இந்த ரசப்பொடி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பழப்புளியை சேர்த்துக்கொள்வோம். பழப்புளியை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. கொதிச்சு வரட்டும். இந்த ரசம் கொதிச்சு வருது. இந்த டைமில் நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்போடு சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பருப்பை சேர்த்துக்கொள்வோம். பருப்பை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டு இப்போ ஒரு கொதி ஒன்று கொதிச்சு வரட்டும் ரசம். அது வரைக்கும் நாங்கள் மூடி வச்சுக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க ரசம் வந்து கொதிச்சு ரெடியாக இருக்குது. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கொத்தமல்லியிலே போட்டுக்கொள்வோம். கொத்தமல்லியிலே போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரசம் வந்து ரெண்டு கொதி கொதிச்சு இருந்தால் காணும். இப்போ இன்னொரு கொதி கொதிச்சு வர நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கொள்வோம். அடுத்த கொதியும் கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நாங்கள் ரெடி பண்ண பருப்பு ரசம் வந்து ரெடியாக இருக்குது. உங்களுக்கு இந்த பருப்பு ரச ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan யூடியூப் சேனலில் உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவை எதிர்பார்க்கிறேன். புதிதாக என் சேனலுக்கு யாராவது நண்பர்கள் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.